லட்சுமிக்கோ. என்னம்மா? இல்லக்கோ, நேரமாச்சு, அதான் சரின்னு சொல்லிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு பார்க்கேன். அவர் வர வந்திருப்பாரு மதியம் சாப்பாட்டுக்கு. போய் தான் ஏதாச்சும் ரெடி பண்ணி கொடுக்கணும். இங்கனே நேரமாச்சு பார்த்தீங்களா? பூ வச்சுட்டு உடனே போயிருவோம்னு நினைச்சேன். இங்க என்னன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிட்டு. சரிக்கா, நான் அப்படியே கிளம்புறேன், சரிங்களா? இளவரசிக்கோ, சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. அந்த ரெண்டு பிள்ளையுமே கல்யாணத்துல ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, சரிங்களா? உங்க பிள்ளை அனுவும் சொன்னதானே செஞ்சான், நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி. அப்புறம் எதுக்கு இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கீங்க? கண்ணை தொடச்சிட்டு கல்யாணுக்கு ஏற்பாடு பண்ற வேலையை பாருங்க. வேற என்ன பண்றது? பிள்ளைங்க ஆசைப்பட்டுட்டுங்களா, அது மனசுக்கு ஏத்த மாதிரி அமையும், அவ்வளவுதான். மாமியார் அப்படி இருந்தா அதுக்கு என்ன பண்றது? மாமியார் காலம் எவ்வளவு நாள் சொல்லுங்க? கரெக்டா சொன்ன புஷ்பா. என் மாமியார் கூட தான் அப்படி இப்படின்னு குதிச்சுக்கிட்டு இருந்தா. போராத காலம் எப்படி செத்தானே தெரியல. திடீர்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா நெஞ்சு வலிக்குன்னு ஈவினிங்கே செத்து போயிட்டா. சொல்றது கேளுங்க, மாமியாருக்கு பயந்துடலாம் நல்ல வாழ்க்கைய விட்டுறாதீங்க. ஆமா, அதுங்க காலம் முடிஞ்சிட்டு இனிமே நம்ம பிள்ளைங்க காலத்தை பத்தி தான் நம்ம யோசிக்கணும். அதுவும் சரிதான். சரிக்கோ, நேரமாச்சு, நான் கிளம்புறேன். ஆ சரிம்மா.
இப்ப எதுக்கு நீங்க அழுதுகிட்டு இருக்கீங்க? சொல்லுங்க. இப்ப ஏதாச்சும் நல்லது நடக்காம கெட்டது தானே நடந்துட்டா? இல்லல்ல, நல்லதானே நடந்தது. வந்தாங்க, பூ வச்சாங்க, போனாங்க. இப்ப என்ன, ரகுவோட அம்மா மட்டும் கொஞ்சம் பிடிவாதமா இருக்காங்க, அவ்வளவுதானே. போக போக அதுவும் சரியாகும், சரியா? அதை விட்டுட்டு இப்படி உட்காந்து அழுதுகிட்டே இருந்தா சரியாயிருமா? நீ அழுகிறத பார்த்துட்டு அந்த பிள்ளையும் அழுகாதா? தைரியமா இருக்கிற பிள்ளைய நீயே கெடுத்து விட்டுருவ போலயே அழுது அழுது. இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க சொல்லு.
ஆமா, அமைதியா இருமா. நீ அழுது அழுது அந்த பிள்ளையும் சேர்த்து கெடுத்து விட்டுறத. இப்பதான் அந்த பிள்ளைய தைரியமா ஏதோ ரெண்டு மூணு வார்த்தை பேசுது போல, அதையும் நீ கெடுத்து விட்டுறாத. என் பிள்ளை நல்லா இருக்கணும்னு தானே இப்படி எல்லாம் பண்றேன். நாளை பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ஏதாச்சும் பண்ணிருவாங்களோன்னு பயமா இருக்கு.
அவங்க என்ன பேயா பிசாசா ஏதாச்சும் பண்ணிருவாங்க பண்ணிருவாங்கன்னு பயப்படுறதுக்கு? அவங்களும் நம்மள மாதிரி ஒரு மனுஷங்க தான், அவ்வளவுதான், சரியா? அதை விட்டுட்டு அவங்க என்ன பண்ணிருவாங்க இவங்க என்ன பண்ணிருவாங்கன்னு பாத்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோ, நம்ம வாழ முடியாதே, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இங்க பாரு இளவரசி, முத்துமாரி சொல்றதுதான் கரெக்டு. ஆமா, நம்ம பிள்ளைக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பார்த்து இருந்து பண்ணு, சரியா? ஏதாச்சும் வேணும்னா சொல்லு, நாங்க வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போறோம். ஆ சரி மைனி. அழுகாத, தைரியமா நீ தான் தைரியமா இருந்தா அந்த பிள்ளைக்கு தைரியத்தை சொல்லணும். நீயே உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா என்ன கதை சொல்லு? ஆ இங்க பாருமா அனு. அத்தை, மாமியார் அப்படி இப்படின்லாம் எதுவும் நினைக்காத, சரியா? மாப்பிள்ளை பாக்குறதுக்கு தங்கமானவர் தான் இருக்காரு, நடந்துக்கிறத விதத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது. நீ தைரியமா இரு, எதுவும் நடக்காது. நல்லபடியா கல்யாணம் மட்டும்தான் நடக்கும். நாங்க எல்லாரும் சேர்ந்து நாளைக்கு போயிட்டு மாப்பிள்ளை வீட்டுல என்ன ஏதுன்னு பேசிட்டு வந்துடுறோம். ஆ ஆ சரி அத்தை. சரி இளவரசி, அப்ப நாங்களும் கிளம்புற நேரமாச்சு. என்ன என்னி இருந்து சாப்பிட்டு போங்க. வேண்டாமா, ஏற்கனவே நேரமாச்சு. இங்க மாடுலாம் இருக்கு பத்தியா? ஒரு மாடு வேற ஈன போகுதுன்னு நினைக்கேன், குட்டி போட போகுது. அதுகிட்ட போனோம் இல்லைன்னு வச்சுக்கோ, அது என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு ஒன்றும் புரியாம போயிரும். குட்டி இல்லாத நேரத்துல போட்டுட்டுன்னு வச்சுக்கோ, நாய் ஏதாச்சும் கடிச்சு இழுத்துட்டு போயிடும் பத்தியா? அதனாலதான் சொல்றேன், நான் போயிட்டு வரேன். உன் அண்ணனை தான் நிக்க சொல்லிட்டு வந்தேன். அந்த மனுஷன் எங்க எங்க இருப்பான்? எங்கேயாச்சும் ஊர் சுத்தருக்கு போயிருப்பான். நான் போறேன், சரியா? ஆ சரி அண்ணி. முத்துமாரி, பிரியா, நீங்க வரீங்களா?
ஆ ஆமாமா.
அத்தை, நான் கொஞ்ச நேரம் அனு கூட இருந்துட்டு வரேனே. ஆ சரிம்மா. முத்துமாரி, அப்ப வரியா? என்னை கொண்டு போய் விட்டுட்டு வரியா?
ஆ சரிம்மா. அனு தைரியமா இரு சரியா? எதுக்கும் பயப்படாத. அத்தை போயிட்டு வரேன். ஆ
ம் சரியா. பிரியா, உன் கேட்ட கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்க மாட்டியம்மா? ஐயோ அம்மா கேளுங்கம்மா. என்ன வேணுமா? ஏதாச்சும் வேணுமா? ஐயோ அதெல்லாம் இல்லம்மா. இல்ல உன் அத்தை எப்படிம்மா இப்படிதான் எல்லார்கிட்டயும் பேசுவாங்களோ? வெடுக்கு வெடுக்குன்னு ஏதாச்சும் திட்டுவாங்களோமா? அவங்க கொஞ்சம் அப்படிதான், ஆனா மனசுல எல்லாம் எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. நல்லவங்க தான். திடீர்னு ஏன் இப்படி பிஹேவ் பண்றாங்கன்னு தான் ஒன்னும் புரியல. ஒருவேளை ரகுவுக்கு வந்து சாருவை கல்யாணம் பண்ணணும்னு ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதனாலதான் எங்க அம்மா என்ன கல்யாணம் பண்ணணும்னு சொன்னும்போது வேண்டான்னு சொன்னாங்க. அந்த கோவத்தை கூட காட்டலாம் இல்லையா? சாருவும் வேண்டான்னு தான் சொல்லிட்டா. ஆனா ஏன் அவங்க ஒத்துக்க மாட்டேங்காங்கன்னு தான் ஒண்ணும் புரியல. ஒருவேளை ரொம்ப நாள் மனசுக்குள்ளேயே இவங்க தான் இவங்க அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்ததுனால இருக்குமா இருக்கும். அப்படியேம்மா சொல்றா? நீங்க கவலைப்படாதீங்கம்மா. கொஞ்ச நாள்ல அந்த சாரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு ஏதோ ஒரு வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு போயிட்டு வச்சுக்கேன். அப்ப அந்த அவங்களுக்கு புரிஞ்சிரும். அந்த பிள்ளைய போயிட்டு அதுக்கப்புறம் என்ன, ரகு அவனுக்கு பிடிச்ச பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டுன்னு ஏத்துப்பாங்கம்மா. நீங்க கவலைப்படாதீங்க. இதுக்காண்டிலாம் கல்யாணம் வேண்டான்னு சொல்லாதீங்கம்மா. வேண்டான்லாம் சொல்லலம்மா, பயத்துல அவ்வளவுதான். கொஞ்சம் பயமா இருக்கலாமா? நீங்க பயப்படாதீங்க, ரகு பாத்துப்பா நல்லா. ஆ சரிம்மா. மேல வேணா போய் இருங்க, சாப்பாடு எடுத்துட்டு வரேன். இப்போதைக்கு வேண்டாமா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேன். அனுக்கு வேணா கொடுங்க. அனுமா சாப்பாடு எடுத்துட்டு வரவா? வேண்டாம், எனக்கு பசிக்கல. சரிம்மா. அனு சொல்லுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கல? ஆமா பிரியா, அம்மா பாவம் பத்தியா, என்ன பண்றதுன்னே தெரியல. சரி ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாம் ரகு பார்த்துப்பான். ஆ என்னாச்சு அனு? தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. நான் ரொம்ப தப்பான முடிவு எடுக்கணும்னு எனக்கே தோணுது. ஆனா ரகு இல்லாம என்னால இருக்கவும் முடியாதுன்னு தோணுது. அதான் ஒரே குழப்பமா இருக்கு பிரியா. நான் கரெக்டா தானே பண்றேன்? ஆ அவங்க கிட்ட நான் எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை பிரியா, இது செய்யணும் அது செய்யணும்னு சொல்லி. ஆனா அவங்க ஏன் என் மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்கன்னே தெரியல. ஒரு சிலதெல்லாம் அப்படிதான் அனு, நீ எதுக்கும் கவலைப்படாத சரியா? ரகு எல்லாத்தையும் பார்த்துப்பான். ம் ஆ சரி. உன்கிட்ட ஒன்று கேட்கவா? கேளுங்க. ரகுவை ஏன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு? தெரியல, ஆனா பிடிச்சிருக்கு. எங்க அம்மைக்கு நான் அழுதா பிடிக்காது. அதே மாதிரிதான் ரகுவும். நான் அழுகும் போதெல்லாம் திட்டுவாங்க. நான் இனிமே அழுவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. தைரியமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. எங்க அம்மா மாதிரியே பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறமா எனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா முதல்ல வருத்தப்படுறது எங்க அம்மாவை தான் இருக்கும். ஆனா இப்போ ரகுக்கு எனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிட்டுன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, என்னை யாராச்சும் எதனா சொல்லிட்டா போதும், அவங்களால தாங்கிக்க முடியல.
ரகு உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்? அதான் சொன்னேன்ல, எனக்கு சொல்றதுக்கெல்லாம் தெரியல. ஆனா ரகு இல்லாம என்னால இருக்க முடியாதுன்னு மட்டும் தெரியும். சரி அனு, நானும் வீட்டுக்கு கிளம்புறேன் சரியா? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. சாரி கட்டிட்டு இருக்க பத்தியா? ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ஈவினிங் போல வரேன். ம் ஆ சரி. மக்கா, எம்மா எம்மா, என்னம்மா? தெரியல, ஒரு மாதிரி கஷ்டமாவே இருக்க மாதிரி இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சரியாயிடும் சரியா? அப்படியா எங்க இங்க தானே இருக்க போறேன்னு சொன்னா எங்க போனாவ? அதுக்குள்ள போயிட்டாலோ இல்ல மேல போயிருக்காளா? இல்ல, அவங்க காலையில இருந்து சாரி கட்டிட்டு இருக்கேன்ல, அதனால ஒரு மாதிரி இருக்கு. நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஈவினிங் போல வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படியா, சரி சரி சரிம்மா. எனக்கும் தலை வலிக்கு, கொஞ்ச நேரம் மேல போய் படுக்கவா? சரிம்மா போ, போய் படு. எதையும் பத்தி யோசிக்காத. அம்மா இப்படி சொல்லிட்டாலே நம்ம மேல கோவமா? இல்ல, அப்படிலாம் எதுவும் கோவம்லாம் இல்ல. ஆனா ரகு உனக்கு பிடிச்சிருக்கு தானே, அதனாலதான் சொல்றியோன்னு ஒரு சின்ன வருத்தம், அவ்வளவுதான். அம்மா ரகு நல்லவருமா, என்ன நல்லா பாத்துப்பாருமா. அவர் இல்லாம என்னால இருக்கவே முடியல, யானே தெரியல. சரி மக்கா போ. ரகு தம்பி பிடிக்காமலாம் எனக்கு இல்ல சரியா? அவரை பிடிச்சிருக்குன்னு தான் அன்னைக்கே சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன? அவங்க அம்மாவை நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருந்துச்சு. சரி, நீயே இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்போது நான் என்ன பண்ணேன்? போயிட்டு இனி வாழு, அந்த குடும்பம் தான் உன் குடும்பம் சரியா? ஏம்மா உண்மையாவா சொல்றா? உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் தானே? எனக்கு சம்மதம் தான் மக்கா, சம்மதம் இல்லாம பூ வைக்க வர சொன்னேன். அந்த பொம்பளை இப்படி எல்லாம் பேசிட்டு போச்சு பத்தியா, அதுதான் கஷ்டமா இருக்கு. மத்தபடி ஒண்ணும் இல்லை, போ சரியா? அம்மா இப்படி எல்லாம் பேசுறாளேன்னு வருத்தப்படாத சரியா? அம்மா உன்னுடைய நல்லதுக்காண்டி தான் சொன்னேன். ஆ சரி, நான் மேலே போய் கொஞ்ச நேரம் படுக்கேன். ஆ சரிம்மா. பொண்டாட்டி இல்லையே, பொண்டாட்டி கூட்டிட்டு வருவோம் அப்படின்ற எண்ணம் இருக்கா? ஆளை பாரு ஆளை, நம்ம இருக்கும்போது என்ன பேச்சு பேசுறாரு, இல்லைன்னா ஒரு வருத்தம் கூட இல்ல, நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கான். முத்துமாரி.
ம் சொல்லு.
எரும மாடு, தூங்கலையா நீ இன்னும்? சும்மா கண்ணை தான் முடிக்கிட்டு இருக்கியா?
ஆமா ஆமா, நீ வந்ததையும் பார்த்தேன், வந்து திட்டினதையும் பார்த்தேன்.
கேட்டுட்டியா?
ஓய், எங்க ஓடுற? நில்லு.
வர இருங்க, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு.
அப்படியா? நான் வேணா வரவா?
ஒன்றும் தேவையில்லை, மூடிக்கிட்டு அங்கேயே இருங்க. ஆமா.
சி, ஆளை பாரு எப்படி எல்லாம் திட்டுறா. ஒரு மரியாதை கொடுக்குறியா எனக்கு? நல்லா எவ்வளவு பெரிய வீரன் தெரியுமா?
வீர சூரன் எல்லாம் தெரியும், அந்த வாரம் இருங்க. என்ன சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? வீரனா? ஆ
ஆமா, நான் எவ்வளவு பெரிய வீரன் உனக்கு தெரியாதா? இங்க வா, இங்க வந்து பக்கத்துல உட்காரு.
சி, ஆளை பாரு, வீரனா வீரனை. ஆ, உன் வீரப்பு எல்லாம் வீட்டுக்கு வெளியே இருக்கணும். ஆமா, இங்க வந்து வீராப்பு காட்டுறேன்னு சொன்ன ஒட்ட நறுக்கிடுவான் வாழை. ஆ ஆ.
ஐயோ அம்மாடியோ, நீ செஞ்ச செய்யக்கூடிய ஆளுதாம்மா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? ஆமா, என் அழகு, இங்க வா.
ஏங்க உண்மையாவே அனுவும் ரகுவும் பாவம்ல.
ஏன் லூசே?
இல்ல, நம்ம லவ் பண்ணும்போது கூட பிரச்சனை வந்துச்சு, ஆனா இந்த அளவுக்கு இல்லைல்லங்க, ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்கல்ல, அதான் கேட்டேன்.
ஆமா.
எப்படியாச்சும் உங்க கல்யாணத்தை நடத்தி வச்சிடணுங்க. என்னங்க?
ஆமா லூசி. சரி, உங்க வீட்டுல போயிட்டு 3 நாள் இருக்கிறேன்னு சொல்லி ஒரே நாள்ல வந்துட்டே, உனக்கு வருத்தமா இல்லையா? ம்.
வருத்தமா தான் இருக்கு. ஆனா நீங்க தான் இருக்க மாட்டீங்களே, நீங்க அம்மா அம்மான்னு ஓடி வந்துடுறீங்க. அப்ப எப்படி நான் மட்டும் அங்க இருக்க முடியும்? எனக்கு இருக்கணும்னு தான் ஆசையா இருக்கு. ஆனா உங்க கூட தானே இருக்கிறதுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு.
அவ்வளவா பிடிக்கும் லூசி என்ன?
ஆமா, உங்களை அவ்வளவுதான் பிடிக்கும் எனக்கு.
ஆ என் தங்கம்.
ஒரு நேரம் லூசுன்றீங்க, ஒரு நேரம் தங்கங்கிறீங்க, ஒரு நேரம் வைரங்கிறீங்க. அப்ப எதுதான் நானு? ஆ?
எல்லாமே நீதான்.
நல்லா ஐஸ் வைக்கிங்க எனக்கு.
உண்மையாதான் லூசு சொல்றேன்.
ஆ, இதோ பாரு, இதோ பாரு, இப்ப கூட லூசுன்றீங்க. இப்ப தான் ஒரு செகண்டுக்கு முன்னாடி தங்கம் நீங்க. இல்ல என்னதுதான் உண்மை சொல்லுங்க.
என் தங்கம் தானே நீங்க?
ஆமா.
என் லூசு தானே நீங்க?
ஆ?
தங்கம்னு சொன்னா மட்டும் ஆமான்னு உடனே வந்துச்சுல, அப்ப லூசுன்னு சொன்னாலும் வரணும்ல.
ஆ போங்க.
சரி, நாளைக்கே கூட்டிட்டு போறேன் சரியா அம்மா வீட்டுக்கு. வருத்தப்படாத, உடனே கூட்டிட்டு வந்துட்டேனேன்னு.
அப்படிலாம் இல்ல, நீங்களே இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். நீங்களே இருப்பீங்களா?
கண்டிப்பா இருப்பேன் சரியா?
ஆ சரி. அத்தை ஏதாச்சும் சொல்ல மாட்டாங்களா?
அம்மா கிட்ட நான் சொல்லிக்கிறேன். ம்.
ரொம்ப thanks.
பைத்தியம், thanks எல்லாம் சொல்றேன்.
ஆ சரி, நான் போயிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் எடுத்துட்டு வரவா சாப்பிட?
எனக்கு தலை வலிக்குமா, ஒரு காப்பி மட்டும் எடுத்துட்டு வரியா?
முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, நான் எழுப்பியிருக்க மாட்டேன்லங்க. ஏங்க இப்படி பண்ணீங்க? ஆ நீங்க தானே சொன்னீங்க நான் வந்ததே கவனிச்சேன்னு சொல்லி. அப்பவுமே சொல்லியிருந்தா நான் அமைதியா போயிருப்பேன்ல.
இப்பவும் ஒரு பிரச்சனையே இல்லை சரியா? என் பிரியா கிட்ட பேசணும்னு நல்லாதான் இருக்கு. போ, போய் ஒரு கப் காப்பி மட்டும் எடுத்துட்டு வரீங்களா?
ஆ சரி.
தாட்சாயினி.
என்னத்த ஏதாச்சும் வேணுமா?
அதான் நீ பண்ணதே போதும்மா. இதுக்கு மேல நீ ஏதாச்சும் பண்ணேன்னு வச்சுக்கோ, இந்த வீடும் தங்காது, நம்ம பேரும் தங்காது. ஆமா, அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டு வந்திருக்காங்க. ஏதோ நம்ம போயிட்டு அந்த பிள்ளைகிட்ட நகை கேட்டு கொடுமைப்படுத்துற மாதிரி பண்ணி வச்சுட்டு வந்திருக்கா. நாளை பின்ன அந்த ஊருக்கு போனா எதனா மதிப்பாங்களா நம்மள? ஆ, இல்ல என்ன பண்ணி வச்சுட்டு வந்திருக்கன்னு உனக்கு புரியுதா இல்லையா? இல்ல புத்தி கூறுகிட்டு போய் அலைஞ்சுக்கிட்டு இருக்கியா? ஆளைய பாரு, வந்துட்டா நகையை கேட்டுக்கிட்டு. ஆமா, 150 பவுன் நகை போட்டானா நீ இருக்க போய் போட்ட. ஆமா, எல்லாரும் அவ்வளவு நகை போடணும் செய்யணும்னு ஒரு அவசியமே இல்லை. ஆ.
ஏதே நான் ஒன்றும் போட சொல்லிலாம் கேட்கல. ஆமா, நீங்க தேவையில்லாம என் மேல பழி போடாதீங்க. அவங்க கேட்டாங்களேன்னு நான் சொன்னேன், அவ்வளவுதான். இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு? அந்த நகையை அந்த பிள்ளைக்கு அன்னைக்கு தானே கொடுத்துருக்கோம். கழுத்துல போட்டுட்டு வந்து சபையில நின்னா என்ன? அவங்க கிட்ட இல்ல. சரி, அந்த நகையை போட்டுட்டு வந்து நின்னா என்ன? அதை தானே கேட்க நானே. இல்ல அதை வித்துட்டாங்களா யாருக்கு தெரியும்? ஆமா, அது கேட்கணும்ல முன்கூட்டியே. இப்பவுமே நகை கொடுக்கறதே விற்கிறாங்க அப்படின்னா இங்க இருக்கிறது என்னென்ன எடுத்துன்னு போயிட்டு அந்த பிள்ளை அவங்க அம்மா கிட்ட கொடுப்பா. அதனாலதான் தே முன்கூட்டியே கேட்டுக்கிட்டேன்.
தாட்சாயினி, உன்னுடைய புத்திலாம் யாருக்கும் இருக்காது. ஆமா, நீ தான் கல்யாணம் ஆன புதுசுல உன் அண்ணன் வீட்டுல எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு என்னுடைய தங்க நகையை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு நான் தரவே இல்லைன்னு சொன்னியே, அந்த மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க. ஆமா.
எத்தே.
என்ன அத்தை, அதான் கையும் கிளம்புவோமா அப்புறமா தான் நிரூபிச்சுட்டாங்களே.
ஏங்க நீங்களுமா?
பின்ன என்ன, நீ ஏதோ ஒழுக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நீ பண்ண வேலையெல்லாம் சொன்ன வச்சுக்கோ, பிள்ளைங்க உன்னை மதிக்க செய்யாது. ஆமா, நீ என்னென்ன பண்ண என்னென்ன பண்ணக்கூடாது நீ எல்லாத்தையும் சொல்லலாம். ஆமா.
இங்க பாரு தாட்சாயினி, இவ்வளவு பண்ணிட்டு எங்க பார்த்து நீ முறைச்சுக்கிட்டு இருக்கியே, என்ன விஷயம்?
அத்தை யாத்தே இப்படிலாம் பண்றீங்க நீங்க?
இங்க பாரு மருமவள, வீட்டுக்கு வர மருமவ கிட்ட எப்படி பேசணும் என்ன பேசணும்ன்ற ஒரு தகுதி இருக்கு. ஆமா, அதை மீறி நீ பேசுனன்னு வச்சுக்கயேன், உன்னுடைய தகுதியை நீயே இழந்துருவ. அவ்வளவுதான் சொல்லுவேன். உன் கடைசி காலத்துல உன் பிள்ளைங்க உன் கூட இருக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, இப்பவுமே அதெல்லாம் காப்பாத்துக்க பழகிக்கோ.
ஏத்தே இப்ப நீங்க தான் என்ன அசிங்கப்படுத்துறீங்க அத்தை. ஆமா, யாரோ ஒருத்திக்காக இன்னும் கல்யாணம் கூட முடிக்கல, அவளுக்காண்டி என்ன எல்லாருமா சேர்ந்து அசிங்கப்படுத்துறீங்களா எதுக்கு? இதுதான் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
மருமவள, அதே தான் நானும் கேட்கேன். இன்னும் கல்யாணம் கூட முடிக்கல, அவகிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு முதல்ல? ஆ சொல்லு. அந்த பிள்ளைய போட்டு அந்த பேச்சு பேசுறா. சரி ஓகே, அந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு மருமவளாவே வரப்போவரான்னு வச்சுக்கோ. அவங்க அம்மா கரைய பேசுறா, வித்து தின்னுட்டீங்களா, வக்கு இல்லையா, இது இல்லையா, அது இல்லையான்னு கேட்க, இதெல்லாம் கேட்கறதுக்கு உனக்கு மனசாட்சி இல்லையா மருமவள? ஒருத்தவங்க கிட்ட எப்படி பேசணும் பழகணும்னு கத்துக்கோ முதல்ல. இவ்வளவு வயசாச்சே.
நீங்க எல்லாரும் தான் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவ ஒரு சாதாரணவ தான். ஆமா, அதை விட்டுட்டு அவளை தூக்கி தலையில தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்கீங்களே, எதுக்கு?
தாட்சாயினி,
இப்ப என்ன அவன் பிரச்சனை? நீயும் உன் பங்குக்கு ஒரு நாலு கிளி கிளிக்க போற, அதானே? கிளி வாங்கிக்கிறேன் கிளி. அதுக்கு தானே இந்த வீட்டுல நேர்ந்து விட்டுருக்காங்க என்ன எங்க வீட்டுல கல்யாணம் பண்ணி. ஆமா, எல்லாரும் முறைச்சுக்கிட்டு சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும். நீ எதுக்கிட்டு இப்ப முறைச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கா? நீ ஏதாவது சொல்லணுமா உன் பங்குக்கு? சொல்லு, நான் இழிச்ச வயலா கேட்டுக்கிட்டு இருக்கேன். சொல்லுடி சொல்லு.
உடனே நீ இப்படி எல்லாம் தியாகி மாதிரி பேசுனா ஐயோ எங்க அம்மா பாவம் அப்படின்லாம் நினைக்க தோணாதுமா. நீ பண்றதெல்லாம் பார்த்தா இப்பெல்லாம் வெறுப்பா தான் இருக்கு. ஏம்மா இப்படி மாறிட்ட நீ? அந்த ரகு எவ்வளவு பாவம் தெரியுமா? அவன் உன்னை எவ்வளவு நம்புறான் அம்மா அம்மான்னு சொல்லி. நீ அவனை ஏம்மா இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்துற சொல்லு.
யாரு நான் உங்களை எல்லாம் அசிங்கப்படுத்துறேனா? எனக்கு வர பிடிக்கலன்னு ஒரு இடத்துக்கிட்ட சொல்றேன், அங்கே வம்படியா இழுத்துட்டு போயிட்டு அவளுங்கெல்லாம் சேர்ந்து என்ன அந்த கிளி கிளிக்காளுங்க. நீங்க எல்லாரும் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இன்னைக்கு நான் உங்களை அசிங்கப்படுத்துறேன்னு சொல்றீங்க. யோசிச்சு பாருங்க. என் இடத்துல இருந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரின்னு சொல்லிட்டு 4 பேர் வந்து என்ன பேச்சு பேசினாலுங்க. நீங்க யாராச்சும் வாயை திறந்தீங்களா? சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க. இப்போ என்ன சொல்லுங்க?
மருமவள, நீ பேசுனதுக்கு அவங்க பதில் சொன்னாங்க. அவங்க பதில் சொன்னதுக்கே உனக்கு பொறுக்க முடியலையே. நீ கேள்வி எந்த அளவுக்கு அவங்கள பார்த்து நீ கேட்டிருப்பா சொல்லு. கேட்டவங்க ஒன்றும் பதில் சொல்லல. கரெக்டு தான், பக்கத்து வீட்டுக்காரங்கள பேச விட்டு வேடிக்கை பார்த்துருக்க கூடாது. ஆனா நீ கேட்ட கேள்வி அந்த மாதிரி மருமவள.
ஐயோ கடவுளே, உங்ககிட்ட எல்லாம் பேசி என்னால புரிய வைக்கவே முடியாது. அந்த குடும்ப பணத்துக்காண்டி தான் ஆசைப்பட்டு என் முவனை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்காங்க. இதை நான் எப்படி உங்களுக்கு ப்ரூவ் பண்ண போறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுங்க சரியான பண பேய்ங்க. ஆமா.
எம்மா எம்மா, எத்தனை வாட்டி சொல்றேன் அனுவை பத்தி தப்பா பேசாத பேசாதன்னு சொல்லி. என்னை ஏன் கோவப்படுத்திக்கிட்டே இருக்கமா நீ? இந்த வர வர இந்த வீட்டுல இருக்கிறக்கே பிடிக்கல. பேசாம நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கேயாச்சும் பேர்லாமானது இருக்கேன் எனக்கெல்லாம். சை.
ஆமால ஆமா, கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கேயாச்சும் பேரு. இன்னும் கல்யாணம் கூட முடியல, அதுக்குள்ள தண்ணி கொடுத்தனத்தை பத்தி பேச வச்சுட்டாளா அவ? அவளாம் நல்லாவா இருப்பான்னு நினைக்கா என் வயிற்றுல.
எம்மா, தயவு செஞ்சு உள்ள பேருன்னு சொல்லிட்டேன். பாட்டி உங்களை போக சொல்லுங்க.
ரகு கோவப்படாத, அமைதியா இரு. தாட்சாயினி உள்ள போ.
எல்லாருமா சேர்ந்து என் வாயை அடக்குறீங்களா இன்னைக்கு? நான் இவ்வளவு சொல்லியும் அந்த கல்யாணத்தை நடத்த போறீங்கன்னா இதுக்கு மேல உங்களோட விருப்பம். இந்த கல்யாணத்துல எந்த விஷயத்திலயும் நான் கலந்துக்க மாட்டேன். நீ வந்து நில்லு, நீ வந்து நில்லுன்னு கூப்பிட்டா கூட நான் வந்து நிக்கவும் மாட்டேன். ஆமா சொல்லிட்டேன்.
எம்மா, உன்னை எந்த விஷயத்த கூப்பிடவே மாட்டாங்கம்மா, போமா.
ரகு, நீ ஏன் இப்படி பேசுற அம்மைய பத்தி?
தப்புதம்மா, இல்லைன்னு சொல்லல. அம்மா கிட்ட இப்படி எல்லாம் பேசக்கூடாதுதான். ஆனா நீ கொஞ்சமாச்சும் பையன் ஆசைப்படுறானே கல்யாணம் பண்ணி வைப்போம்னு நினைக்கியாமா? எந்த அம்மா வச்சு இப்படி பண்ணுவாங்களா சொல்லு.
இப்ப என்னல உனக்கு கல்யாணம் பண்ணணும் அவ்வளவு தானே, பண்ணிக்கோ. அதை பத்தி எனக்கு கவலையே இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ரொம்ப சந்தோஷமா, போ, தயவு செஞ்சு போயிருமா.
சரி கோவப்படாத விடு. ஏன் இப்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா? ஆமா நீ இங்க எதுக்கு வந்தா?
லேப்டாப் எடுக்க வந்தேன். ஆமா, மறந்து வீட்லயே வச்சுட்டு போயிட்டேன்.
ஆமா பாட்டி, இவனுக்கு மட்டும் லேப்டாப் மறந்துரும், போனு மறந்துரும், எல்லாம் மறந்துரும், அப்படிதானே?
பாட்டி, இன்னும் ரெண்டு பேர் என் கல்யாணத்துக்கு வரவே கூடாது. ஆமா, இவங்க ரெண்டு பேர் வந்தாலே நடக்காது.
அது யாருல ரகு, எனக்கு தெரியாம ரெண்டு பேரு?
ஆ, வேற யாரு, உன் பேத்திங்க தான். ஆமா, போனை மறந்துட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு போனை எடுக்கலான்னு போனேன். அதே ஒருத்தி அங்க இருக்காளே, அவ போனையே இல்லாம போய் சொல்லிட்டு வரியான்னு எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்துறா. இங்க வந்தா இதோ இருக்காளே இவதான். ஆமா, லேப்டாப் எடுக்க வந்தேன்னு இவ ஒரு இது பண்றா. எனக்கு வேற வேலை இல்லையா? மறந்துட்டு போயிட்டேன் தானே எடுக்க போனேன்.
ஆ நம்பிட்டோம்ல, நம்பிட்டேன். ஆளை பாரு, உன் கல்யாணத்துக்கு வரணும்னு எங்களுக்கு என்ன விதியா? உன் கல்யாணத்துக்குலாம் நாங்கெல்லாம் வரமாட்டோம், போ.
எம்மா தாய்ங்களே, நீங்க ரெண்டு பேரும் வராம இருந்தாலே இந்த கல்யாணம் நல்லதாம்மா நடக்கும்.
நாங்க வராம எப்படி இல்ல இந்த கல்யாணம் நல்லா நடக்கும்? ஐயோ கடவுளே, என்னென்ன பிரச்சனை நடக்கு? இதுங்க ரெண்டும் என்ன விஷயத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு? போல அந்தாக்குல வந்துட்டான்.
பாட்டி, என் கல்யாணத்துக்கு அவ வரவே கூடாது சொல்லிட்டேன்.
நான் வராம அந்த கல்யாணம் நடக்கே நடக்காதுல்ல.
ஆ, உன்னை இங்க யாருமே கூப்பிடல. ஆமா, நீயும் சரி, அந்த பிரியா அங்க இருக்காளே, அவ வரட்டும், அவ மண்டைய புடிச்சு ஒத்த குடுமிய புடிச்சு இழுத்து இழுத்து அடிக்கேன்.
ஏலே, நீ ஒரு டாக்டர் மாதிரி எங்கேயா நடந்துக்கிறியா? எவ்வளவு பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு இவ்வளவு கூட மல்லு கட்டிக்கிட்டு இருக்கான் பாருல இவன்.
ஐயோ கடவுளே, என்னத்தம்மா சொல்ல இவனே.
நல்லா கேளு பாட்டி, அப்ப மச்சம் உரைக்குதான்னு பாப்போம்.
நீ மட்டும் என்ன குழந்தைய பெத்துட்டா பொறுப்பு ஏதாச்சும் இருக்கா உனக்கு?
எனக்கெல்லாம் இருக்கதான் செய்யுது. ஆமா, உடனே வந்துருவான். இவங்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? இனி ஏதாச்சும் வேணும்னு வருவாள், அப்ப இருக்குல்ல உனக்கு.
ஆமா, இவகிட்டதான் வருவாங்க, போ.
முதல்ல பிரியாக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். ஆமா, அனு கிட்ட பேசணும்னு ஃபோன் பண்ணி கொடுக்க சொல்லுவல்ல, அப்ப இருக்கு.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நானே போன் வாங்கி கொடுத்துட்டேன்.
இது எப்பல பண்ண?
பொண்ணு பார்க்க போகும்போது gift கொடுத்தால அந்த gift தான் போனே.
எம்மாடியோ ரகு,
பாட்டி சும்மா தான் கொடுத்தேன்.
இவன் சரியான ஆளுதான் பாட்டி.
ஆமா, நீ பாத்தா.
அது தெரியுதே.
ஆ,
ஜாமல அவகிட்ட போய் சண்டைக்கு நிக்கானி.
சும்மா தான் பாட்டி, இவளுங்க கிட்ட இப்படிலாம் ஜாலியா பேசினாதான் மண்டையில இருக்க டென்ஷன் போகுது. கொஞ்ச நேரமாச்சு சும்மா தான் பேசினேன். சரி, லேப்டாப் எடுக்க தான் வந்தேன், நான் அப்படியே கிளம்புறேன்.
சரில, ஏதோ கோவத்துல போயிட்டு எங்கேயாச்சும் வண்டி கிண்டி விட்டுறாத, பார்த்து பொறுமையா போ, சரியா?
ஆ சரி.
சரியா, பாத்து போ.
பாட்டி, உன்கிட்ட சொல்ல மறந்தனே, அங்க போனால அப்பா அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாளைக்கு ஏதோ முக்கியமான விஷயம் பேசுறதுக்காண்டி வீட்டுக்கு வராங்களாம் எல்லாரும். சரியா? எப்படியும் அப்பாக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. நீ இங்கேயே இரு, அம்மா ஏதோ சொல்லிரும், அதனாலதான்.
சரி, நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன். நீ ஏதோ மனசுல போட்டு குழப்பிக்காம போ, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நல்லபடியா வேலையை பாரு.
சரி பாட்டி, நான் கிளம்புறேன்.